என்ன மச்சான் ஒரே சோகமா இருக்க?
ஒவ்வொரு டைமுமே மெயின்ஸில் ஃபெயில் ஆகிக்கிட்டே இருக்கேன். எதனால ஃபெயில் ஆகிறேன்னு தெரிய மாட்டேங்குது. அதனால இங்கே இருக்கலாமா, படிக்கலாமா, இல்லாட்டி ஊர் பக்கம் போய் ஏதாவது வேலைகளை பார்க்கலாமா அப்படின்னு ஒரே குழப்பமா இருக்கு. என்ன பண்ண?
குழப்பமா இருக்குல்ல? சூப்பரான ஐடியா. எனக்கு தெரிஞ்ச கைரேகை ஜோசியர் ஒருத்தர் இருக்காரு, உன் குழப்பத்தை ஃபுல்லா தீர்த்து வைப்பாரு. வா போலாம். மச்சான் இவர் தான்டா நான் சொன்ன சாமியார்.
என்னடா சாமியாருங்கிற பக்கம் டுபாக்கூர் மாதிரி இருக்கான்.
அமைதியா இருடா, பவர்ஃபுல்லான சாமியார்டா.
பவர்ஃபுல்லான சாமியாரா?
ஆமா சாமி, இவன் என் ஃப்ரெண்டு ரொம்ப குழப்பத்துல இருக்கான். இவன் கைரேகையை பார்த்து இவனுக்கு என்ன குழப்பம்னு சொல்லுங்க சாமி.
கைரேகையே தேவையில்லை, முகரையை பார்த்தே சொல்லிடலாம். காம்படிட்டிவ் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியாம வந்திருக்க.
ஆமா சாமி,
ஆமா சாமி,
எல்லா ப்ரிலிம்ஸும் பாஸ் பண்ண முடியுது, எந்த மெயின்ஸுமே பாஸ் பண்ண முடியல.
ஆமா சாமி.
ஆமா சாமி.
உனக்கு சிஏல தான் கண்டம். போய் சிஏ படி, எல்லா மெயின்ஸும் பாஸ் பண்ணலாம். போங்க.
சாமி கண்ணை திறந்துட்டீங்க.
சாமி கண்ணை திறந்துட்டீங்க சாமி.
ஃபீஸ் கொடுக்காம போறாங்க. எங்கடா என் சர்வீஸ் சார்ஜ்?
பாஸ் ஆயிட்டு வர சாமியோ.
A few moments later.
அவ்வளவுதான், ஆறு மாசம் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறேன். இந்த தடவை மெயின்ஸை கிளியர் பண்றேன்.
A few minutes later.
என்ன இவ்வளவு இருக்கு? சரி, டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் வேணாம், நம்ம வீக்லி படிப்போம்.
Two hours later.
ஐயோ இதுவும் இவ்வளோ இருக்கு. சரி, வீக்லியும் வேணாம், மந்த்லி மட்டும் படிப்போம். ஒன் டேல படிச்சோமா டக்குன்னு முடிச்சோமா அப்படின்னு இருப்போம்.
Five hours later.
மச்சான் மச்சான் டேய் டேய் தெரியும்டா டேய், இந்த டக்கால்ட்டி வேலையெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? இங்க தூங்கறக்கு பேசாம வா, ஒரு மேட்சை போட்டு வருவோம்.
ஏய் அதுவும் கரெக்டு தான், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பஸ்டராகவும் இருக்கும்.
கரெக்டு தான், வா போவோம்.
Many months later.
ஓ, இன்னும் இவ்வளோ படிக்க வேண்டியது இருக்கே. சரி, ஆறு ஐம்பத்தஞ்சு ஆகுது. ஒரு அஞ்சு நிமிஷம் ரீல்ஸை பார்த்துட்டு அதுக்கடுத்து படிப்போம். அச்சோ, ஏழு ஐம்பத்தஞ்சு ஆயிருச்சே. சரி, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு எட்டு மணிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
One eternity later.
Bro என்னாச்சு ப்ரோ, ஏன் டென்ஷனா இருக்கீங்க?
நான் என்னென்னமோ ட்ரை பண்ணுறேன் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும்னு, ஆனால் ரொம்ப டிஸ்ட்ராக்ட் ஆகுது, என்னால் படிக்கவே முடியலை.
இதான் உங்க பிரச்சனையா? நீங்க சிஏ டிஸ்ட்ராக்ஷன் இல்லாம படிக்கணுமா? இதுக்காகவே நம்ம Veranda Race Chennai branch T நகர்ல ஆஃப்லைன் பேட்சா சிஏ பேட்ச் அப்படின்னு ஒன்று கொண்டு போக போறோம். இந்த சிஏ பேட்ச்ல என்ன சார் நடக்க போகுது அப்படின்னா, ஆஃப்டர்நூன் ஒன் தேர்ட்டில இருந்து ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் இந்த சிஏ பேட்ச் இருக்கும். இந்த சிஏ பேட்ச்ல நமக்குன்னு ஒரு பெரிய ஹால் கொடுத்துருவாங்க. லைக் வந்து நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோட அங்கே வந்து டிஸ்கஸ் பண்ணி படிக்கலாம். அங்க உங்களுக்கு வந்து டீச்சும் பண்ணுவாங்க, சிஏ டீச்சும் பண்ணுவாங்க. ப்ளஸ் டெய்லி லைவும் அங்கே கொண்டு போவோம். இப்போதைக்கு என்ன பிளான் பண்ணி வச்சிருக்கோம்னா, ஒரு நாளைக்கு மூணு சிஏ படிச்சுட்டு அதோட குவிஸ் அங்கே அட்டன் பண்ண மாதிரி, ப்ளஸ் லைவும் அங்கேயே படிக்கிற மாதிரி. இதனால நம்ம ஒரு நாளைக்கு நாலு டேவோட சிஏ கம்ப்ளீட் பண்ணுவோம். இப்படியே நம்ம கண்டினியூஸாக படிச்சோம்னா எஸ்பிஐ கிளர்க்குக்கு வரக்கூடிய எஸ்பிஐ கிளர்க்குக்கு நம்ம எல்லா சிஏவையும் படிச்சிடலாம் கிளியர் பண்றதுக்காக. ஓகேவா?
ஓகே, ஸோ நானும் current affairs offline batch attend பண்ணுறேன். அட்டன் பண்ணி மெயின்ஸ் எக்ஸாமை கிராக் பண்ணுறேன். நீங்களும் ஆஃப்லைன் பேட்ச் அட்டன் பண்ணுங்க, மெயின்ஸ் எக்ஸாமை கிராக் பண்ணுங்க. நன்றி மற்றும் வணக்கம்.